பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களே, அருமை தம்பி ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் அவர்களே, அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் அன்பு தங்கை அவர்களே, ஆசிரியர் சகோதரிகளே, கண்ணின் மணியை ஒத்த மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த காலை பொழுதினிலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பு செல்வங்களே, நீங்கள் எந்த பணியை செய்தாலும் அதில் மனம் ஒருமுகப்படுத்தப்பட்டு, உங்களுடைய மனம் ஒருமுகப்படுத்தப்பட்டு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் அந்த செயல் வெற்றியடையும். இதனை கூறுவதற்கு ஒரு உண்மை சம்பவத்தை உங்களிடத்தே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பு மாணவர்களே, விவேகானந்தர் ஒரு முறை அமெரிக்காவில் தங்கியிருந்தார். அப்பொழுது நடைப்பயணமாக அப்படியே சென்று ஒரு ஏரியிலே நாலைந்து மாணவர்கள் ஏதோ செய்து கொண்டிருந்தனர். என்னவென்று அவர் அந்த பாலத்திலே நின்று, பிரிட்ஜ் பாலத்திலே நின்று உற்று கவனித்தார். அந்த ஏரியிலே முட்டை ஓடுகள் கயிற்றினால் கட்டப்பட்டு 15 ஓடுகள் மிதந்து கொண்டிருந்தன. அந்த கயிற்றினுடைய இன்னொரு பகுதி அந்த ஏரி கரையிலே உள்ள மரங்களிலே கட்டப்பட்டிருந்தன. அந்த முட்டை ஓடுகள் எல்லாம் ஏரியினுடைய அந்த தண்ணீர் அலைகளிலே மிதந்து கொண்டு இங்கும் அங்கும் நகர்ந்து கொண்டிருந்தது. அன்பு மாணவர்களே, அந்த மாணவர்கள், அங்கிருந்த அந்த மாணவர்கள் ஒவ்வொரு முட்டையாக துப்பாக்கியை வைத்து சுடுவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களால் ஒரு முட்டையை கூட சுட முடியவில்லை. அவர்கள் குறிப்பார்த்து சுடும்பொழுது அது நகர்ந்து விடுகிறது. நகராமல் இருந்தாலும் அவர்களால் அது முடியவில்லை. தண்ணீரிலே அது மிதந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அன்பு செல்வங்களே, இதை பார்த்து உற்று பார்த்து கொண்டிருந்த விவேகானந்தர், மாணவர்களே, அன்பு குழந்தைகளே, அந்த துப்பாக்கியை என்னிடத்திலே கொடுங்கள் என்று வாங்கி 15 முட்டை மிதந்து கொண்டிருந்தது. 15 முறை குறிவைத்து சுட்டார். ஒவ்வொரு முறையும் ஒரு முட்டையை சுட்டுவிட்டார். மிகச்சரியாக, மிகச்சரியாக. அந்த மாணவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். அவர்கள் விவேகானந்தரிடம் கேட்டார்கள், ஐயா, நீங்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியிலே மிக விற்பனராக இருப்பீர்கள் போலிருக்கிறதே, துப்பாக்கி சுடும் பயிற்சியை நன்கு பயின்று வந்திருப்பீர்கள் போலிருக்கிறதே என்று கேட்டனர். அதற்கு அவர் கூறினார், அன்பு குழந்தைகளே, துப்பாக்கியை என்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதுதான் முதன் முதலிலே என் கையாலேயே தொடுகிறேன் என்று கூறினார். அவர்களுக்கெல்லாம் ஒரே வியப்பு, முதன் முதலில் கையாலேயே இப்பொழுதுதான் தொடுகிறார், ஆனால் ஒரு குறி கூட தவறாமல் 15 முட்டையும் கரெக்டா 15 ஷாட்ல சுட்டிருக்குங்க, எவ்வாறு என்று கேட்டனர். அதற்கு அவர் பதிலளித்தார், மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். ஒரு முட்டை மிதந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த முட்டையை பார்க்கும் பொழுது வேறு எங்கும் கவனம் இருக்கக்கூடாது. கரெக்டாக சரியாக ஒருமுகப்படுத்தி மனதினை அந்த விஷயத்தை செய்தோம் என்றால் அதை செய்து முடித்து விடலாம். இது எதற்காக இந்த உண்மை நிகழ்வினை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் படிக்கும் பொழுது மட்டுமல்ல, வகுப்பிலே ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது நீங்கள் கவனிக்கும் பொழுது நன்றாக உங்களுடைய மனதினை அலைபாய விடாமல், அங்கும் இங்கும் சிதற விடாமல், வேறு எந்த சிந்தனைக்கும் யோசனைக்கும் இடம் கொடுக்காமல் உங்களுடைய முழு கவனத்தையும் பாடத்திலே செலுத்தி ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை கவனிக்க வேண்டும். அன்பு குழந்தைகளே, ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கும் போது மட்டுமல்ல, நீங்கள் பிறகு நீங்களாகவே படிக்கும் பொழுதும் வேறு கவனச்சிதறல் இல்லாமல், தொலைக்காட்சி, செல்லு போன்ற எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் மனதினை முழுமையாக ஒருமுகப்படுத்தி படித்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய இலக்கினை அடைய முடியும். இது படிப்பிற்கு மட்டுமல்ல குழந்தைகளே, அன்பு செல்வங்களே, படிப்பிற்கு மட்டும் சொல்லவில்லை. எந்த காரியத்தை நாம் செய்தாலும் அதிலே நம்முடைய முழு கவனத்தையும் செலுத்தி செய்தோம் என்றால் நிச்சயமாக அந்த காரியம் முழுமையாக வெற்றி பெறும். இதனை குழந்தைகளாகிய நீங்கள், மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய படிப்பிற்கு இந்த வயதிலே பயன்படுத்தி உங்களுடைய படிப்பினை மிகச் சிறந்த செம்மையாக முடித்து வாழ்க்கையிலே நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டு இருக்கிறீர்களோ அதுவாக ஆவதற்கு உங்களை தருணத்திலே வாழ்த்தி அந்த இலக்கினை நோக்கி நீங்கள் நடைபோட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.